வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். மீன ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலனை பார்க்கலாங்க. 2025வது வருடம் முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் மீனராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, யோகமான மாதமாக இருக்கா அப்படின்னு பார்த்தரலாம். சரிங்களா? அதுக்கு வந்து இந்த ஜனவரி மாதம் வந்து மாத கிரகங்கள் பயிற்சி அடையுதுங்க. சில கிரகங்கள் அது என்னென்ன தேதியில மாற்றங்கள் அடையுது, கிரகம் பயிற்சி அடையுது, அதனால மீனராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் கூடுதலாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பத்தி பார்த்துடலாம். இப்போ கோச்சார நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா மீனராசி நேயர்களுக்கு கிரக மாற்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய ராசிக்கு ஆரம்பத்தில், அதாவது ஜனவரி 4ஆம் தேதியே புதன் பகவான் பயிற்சி அடையக்கூடிய வாய்ப்பு. அதாவது எப்படின்னா, புதன் உங்களுடைய ராசிக்கு 4 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். அவர் ஜனவரி ஆரம்பத்திலே 4ஆம் தேதியே உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். சரிங்களா? அடுத்தது அதே ஜனவரி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில இருந்து மகர ராசியான 11ஆம் இடத்துக்கு புதன் பகவான் போறார். இது வந்து புதன் பகவானுடைய பயிற்சி காலம். சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிக்கு 2 9 கூடையவரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்காரு. நீச்சம் பெற்று வக்ரம் அடைந்து பலம் பெற்றிருக்கார். அவரும் இந்த மாதம் வந்து ஜனவரி மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் கடகத்திலிருந்து பயிற்சி பின்னோக்கி வக்ரகதியிலே பின்னோக்கி 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு போறாரு ஜனவரி 21ஆம் தேதி. சரிங்களா? சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் திக்பலம் பெற்று இருக்கார். சரிங்களா? அவர் வந்து ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறாரு ஜனவரி 14ஆம் தேதி. அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3 8 கூடையவரான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த மாதம் 28ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவானோட பலம் பெற்று உட்கார்ந்திருக்கார். 28ஆம் தேதிக்கு மேல உங்கள் ராசிக்கு உச்சம் பெறும் அமைப்பு சுக்கிர பகவானுடைய பயிற்சி. இது வந்து மாத கிரகங்கள் பயிற்சி. வருட கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் விரய சனியாக இருக்கார். சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசியில ராகு பகவான் இருக்கார். அடுத்தது உங்கள் ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தில் தனித்து உட்கார்ந்து வக்கரம் பெற்று இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருக்கார். இது வருட கிரகங்கள் ஆகும். இந்த ஜனவரி மாதம் இதுவே கிரக நிலைகள் ஆகும். இதனால மீனராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள், யோகமான பலன்கள் எல்லாம் நடக்கும் பத்தி பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ மீனராசி நேயர்களுக்குன்னு எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் மிக யோகமான மாதமாகவே இருக்குங்க. சரிங்களா? அது என்ன மாதிரி யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் தனித்து உக்காந்து வக்ரகதி அடைந்திருக்கார். சரிங்களா? அவர் வந்து வக்ரகதி அடைந்து உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் என்று அவர் பார்வை செய்கிறார். வக்ரமான கோள் வந்து ஏதாவது ஒரு விதத்துல ராகு கேதுக்களோடு சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலே அது யோகமான அமைப்பு அப்படிங்கிறதுனால இது வந்து ஆரம்பத்திலே யோக அமைப்பே காட்டுதுங்க. சரிங்களா? ஜனவரி 4ஆம் தேதி வரைக்கும் வந்து புதன் பகவான் வந்து குருவின் பார்வை பெற்று அதுக்கு அடுத்தது 10ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிற அமைப்பு இது எல்லாமே நல்ல அமைப்பே காட்டுதுங்க. சரிங்களா? குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? நல்ல விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கை கூடுற அமைப்பே உண்டு. திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா திருமணம் கை கூடுற அமைப்பே இருக்குங்க. உங்கள் இரண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் பலம் பெற்று இருக்கிற அமைப்பு, அடுத்தது பின்னோக்கிய நாலாம் இடமான சுகஸ்தானத்துக்கு போகும் அமைப்பு, இது எல்லாமே நல்ல அமைப்பை காட்டுதுங்க. ஏன்னா நாலாம் அதிபதியும் அவரே புதன் பகவான் அவரர், ஏழாம் அதிபதியும் புதனே அவரர். அவர் வந்து பயிற்சி அடையும் இந்த ஜனவரி மாதம் எடுத்துக்கிட்டாங்கன்னா வந்து 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடம், 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடம், இது எல்லாமே பயிற்சி காலம் வந்து ஓரளவு சாதகமாக அமைப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு பஞ்சமாதிபதியான, அதாவது பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் சாதகமாக இருக்கிறது. அதுக்கு அடுத்து பின்னோக்கி சுகஸ்தானத்துக்கு போனாலும் வந்து பலம் பெற்று அந்த புதனை பார்வை செய்யும் அமைப்பு எல்லாமே இந்த மாதம் காட்டுது அப்படிங்கிறதுனால. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு பாக்யாதிபதியாக இருந்து அவர் பின்னோக்கி 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு போய் 7ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறாரு. அதுக்கு அடுத்தது செவ்வாய் வந்து 8ஆம் பார்வையா புதன் இங்க வந்ததுக்கு அப்புறம், அதாவது புதன் வந்து 24ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வந்துறாரு. அங்க லாபாதிபதியான சனி பகவான் ஏற்கனவே 12ஆம் இடத்தில் கலஸ்தரக்காரகனான சுக்கிர பகவானோட இணைந்து பலம் பெற்றிருக்கார். அப்படிங்கிறதுனால இங்க செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல இருந்து 8ஆம் பார்வையாக 7ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்தையும் பார்வை செய்யற அமைப்பு. அடுத்தது ஏற்கனவே கோச்சாரத்தில் குரு பகவான் உங்களுக்கு ராசி 7ஆம் இடத்தை கலஸ்தர ஸ்தானத்தை குரு பார்வை செய்வது, இது எல்லாமே கோச்சார நிலை நல்ல அமைப்பே காட்டுதுங்க உங்களுக்கு. அப்படிங்கிறதுனால திருமணம் வயதில் உடையவர்களாக இருந்தால் கண்டிப்பா இந்த ஜனவரி மாதம் திருமணம் கைகூடுற அமைப்பே காட்டுது. சரிங்களா? உங்களுக்கு பாருங்க, திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு ரொம்ப காலமாக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கும் திருமணம் கைகூடுற அமைப்பே இந்த கோச்சார நிலைகள், கிரக பயிற்சிகள், மாத கிரகங்கள் பயிற்சிகள் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஜனவரி மாதம் திருமணம் நிச்சயமாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அடுத்தது சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்காங்க, சிறு தொழிலாக இருந்தாலும் சரிங்க, பெரு தொழிலாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கும் லாபம் இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுடைய 10ஆம் அதிபதி உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல போய் மறைந்து இருந்தாலும் வக்ரம் பெற்று ராகுவின் சம்பந்தம் ஏற்படும் அமைப்பு இதெல்லாமே நல்ல அமைப்பே இருக்குது. அப்படிங்கிறதுனால சூரிய பகவான் வந்து 6ஆம் அதிபதியாக இருந்தாலும் ஆரம்பத்தில் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து பலமான அமைப்பில் இருக்காரு. சரிங்களா? நிர்வாக திறமை கொண்டவரே சூரிய பகவான். இவர் 6ஆம் அதிபதியாக இருக்கவே வேண்டியதில்லை. ஏன்னா இந்த ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் நான் சொல்றது பொருந்தும். சரிங்களா? 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய அமைப்பாகவே இருந்தாலும் சரிங்க, 6ஆம் அதிபதி ருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதி, அவர் எங்க இருந்தாலும் பிரச்சனையை கொடுத்துரும் அப்படிங்களா. சில லக்னங்களுக்கு கொடுத்துரும், ஆனா சில லக்னங்களுக்கு யோகமான அமைப்பும் உண்டு. அப்படிங்கிறதுனால 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் வந்து இந்த ராசிநாதனான குரு பகவானுக்கு அதி நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நல்ல அமைப்பா காட்டுதுங்க. ஏன்னா 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்றிருப்பது நிர்வாக திறமையை காட்டுதுங்க. சரிங்களா? நீங்க எந்த அளவுக்கு உங்க தொழில் அக்கறையா பொறுமையா செஞ்சாலும் லாபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால 6ஆம் அதிபதி அடுத்தது 14ஆம் தேதிக்கு பிறகும் அவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு போறாரு. உங்கள் 10ஆம் அதிபதியான குரு அவரே ராசிநாதனும் ஆகிறார். அவர் பார்வை பெறும் அமைப்பு இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால சுய தொழில் சொந்த தொழில் செஞ்சிருக்கிறவங்களாம் லாபத்தை இரட்டிப்பா கொடுக்கக்கூடிய கிரக நிலையை காட்டுது. சரிங்களா? இது எல்லாம் நல்ல பலன்களை காட்டுது. அதே போல வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பே உண்டு. ஏன்னா வேலை உத்தியோகஸ்தானம்னா 6ஆம் இடம், அவரும் சூரிய பகவானே ஆவறதுனால அவரும் குரு பார்வை அமைப்பு, லாபஸ்தானம் போற அமைப்பு, இது எல்லாமே நல்ல பலனை காட்டுறதுனால உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை மதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பே கோச்சார நிலை காட்டுது. சரிங்களா? புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய 5ஆம் இடத்தில் 9ஆம் அதிபதி பலம் பெற்று இருக்கார். சரிங்களா? அதே போல குரு பகவானும் நல்ல அமைப்பே இருக்கிற அமைப்பு, இது எல்லாமே நல்ல அமைப்பா காட்டுறதுனால புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது இன்னொரு விஷயம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா அதாவது வசதி வாய்ப்பு அதிகமாக கூடக்கூடிய வாய்ப்பு. அது எப்படின்னா, இப்போ 4ஆம் அதிபதி வந்து புதன் பகவான் குரு பார்வை 10, 11ஆம் இடமெல்லாம் வந்து பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. 4ஆம் இடம் என்ன, வீடு, மனை, வாகனம் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நல்ல அமைப்பாக காட்டுது புதனுடைய அமைப்பு. அடுத்தது 4ஆம் இடத்துக்கு 9ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துக்கு போறார். செவ்வாய் யார்? பூமிக்காரகர் அப்படிங்கிறதுனால அவர் வந்து 4ஆம் இடத்துக்கு போறார் அப்படின்னு காட்டுறது. இதெல்லாம் நல்ல அமைப்பா இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தோன்னா நீங்க சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், அல்லது காலி இடமாவது வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்து இல்லாமல் இருந்தாலும் சரிங்க, இந்த ஜனவரி மாதம் பாருங்க, அதுக்குண்டான அமைப்பு உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு, எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? உங்களுடைய 4ஆம் இடத்து அதிபதியுடைய திசையோ அல்லது புக்தியோ அல்லது அந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய திசா புக்திகளோ இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த கோச்சார நிலை வந்து ஓரளவு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு டோக்கன் அட்வான்ஸாவது போடக்கூடிய வாய்ப்பு உண்டு, இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால சொன்னேன். சொந்தம் இடம் சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால. ஏன்னா 12ஆம் இடத்துல வந்து சனி பகவான் பலம் பெற்று இருக்கார், விரய சனியா இருக்கார். அவரு சுக்கரனோடு இணைந்து இருக்கார். சுக்கிரன் யாருங்க? அழகான கட்டடங்கள் இதெல்லாம் குறிக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் ஆவார் அப்படிங்கிறதுனால விரய சனியோட பலம் பெற்று இருக்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால கோச்சார நிலை 4ஆம் இடத்த அதிபதியும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு போயிருக்கும் அமைப்பு, குரு பார்வை அமைப்பு, இது எல்லாமே நல்லா சாதகமா இருக்கு. ஏன்னா புதன் பகவான் 4ஆம் தேதிக்கு மேல வந்து வந்து 10ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். அதுக்கடுத்து 11ஆம் இடத்துக்கு போனாலும் குரு பார்வை பெறும் அமைப்பு, 9ஆம் அதிபதியான செவ்வாய் பலம் பெற்று 4ஆம் இடத்துக்கு போகிற அமைப்பு, இது எல்லாமே நல்ல அமைப்பை காட்டுது அப்படிங்கிறதுனால நான் சொன்னேன். சரிங்களா? கண்டிப்பாக சொத்து வாங்கக்கூடிய யோகம் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கு. முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக சொத்து அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு சொத்து வாங்கணும் என்ன இருந்தா பணம் இல்லையே அப்படின்னு கூட நினைக்கிறதுக்கு உண்டு. ஏன்னா அவர் 2ஆம் அதிபதி தனாதிபதியும் ஆகிறதுனால கண்டிப்பா அதுக்குண்டான பணம் உங்களுக்கு கைக்கு தானா வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அல்லது தந்தை மூலியமா சொத்து எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. ஏன்னா 9ஆம் அதிபதியும் செவ்வாயே ஆகிறதுனால தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சூரிய பகவான் தந்தைக்கு காரகர் அப்படிங்கிறதுனால 14ஆம் தேதிக்கு மேல லாபஸ்தானமான 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு போய் குரு பார்வை பெறும் அமைப்பு, 11ஆம் அதிபதியான சனி சுக்கிரனோடு இணைந்து பலம் பெற்றும் இருக்கு. அதாவது சூரியனுக்கு ஸ்தான வலுவோட குரு பார்வை பெறும் அமைப்பு அப்படிங்கிறதுனால தந்தை வழி மூலியமா சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது அடுத்தது வந்து வழக்கு ஏதாவது உங்க மேல இருந்தது, பிரச்சனை சொத்துல ஏதாவது வழக்குல போயிட்டு இருக்கு, உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரல அப்படின்னு ஏதாவது நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவங்களுடைய பெரியவங்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கோச்சார நிலை இந்த மாதிரி நல்ல சாதகமா காட்டுதுங்க. சரிங்களா? இந்த ஜனவரி மாதம். அதனால கண்டிப்பா உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க, இது மாதிரி தசா புத்திகள் வந்து இதுக்கு சாதகமாக அமைப்பாக போய் கொண்டிருந்தா இந்த கோச்சார நிலையோடு ஒத்துழைச்சு உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பே இந்த ஜனவரி மாதம் இருக்கு. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும், பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பே கோச்சார நிலை காட்டுது. சரிங்களா? திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடுற அமைப்பே இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த ஜனவரி மாதம் புத்தாண்டு உங்களுக்கு பிறக்குதுன்னே நினச்சிக்கோங்க. நல்ல பலன்கள் அதிகமாகவே காட்டுது. சரிங்களா? இது வந்து சுய ஜாதகத்தின் திசா புத்தி ஒத்துழைப்போட தான் நடக்கும். சரிங்களா? ஏன்னா கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வந்து ஓரளவு நல்ல பலன்கள் காட்டுது அப்படிங்கிறதுனால உங்கள் திசா புத்தி சுய ஜாதகத்துக்கு பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுடைய மறைவு ஸ்தானாதிபதிகள் ஏதாவது திசாக்கள் புத்திகள் போய் கொண்டு இருந்தால் கண்டிப்பாக அதால் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால அதுவே உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து யோகங்களுடைய திசா புத்திகள், லக்கண சுபர்களுடைய திசா புத்திகள், இல்லது நாலாம் அதிபதியோட திசா புத்திகள் இந்த மாதிரி போய் கொண்டிருந்தா கண்டிப்பாக இப்போ கோச்சார நிலை ஒத்துழைப்போட நான் சொல்றது ஓரளவு பலிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? கும்பராசி, அதாவது கும்பராசி அதிபதியான சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல விரய சனியாக இருந்து இந்த வருடமே அவர் வந்து ஜன்ம சனியாகவும் வரக்கூடிய அமைப்பு. அது வந்து சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அதில் வந்து விரிவாக சொல்கிறேன். சரிங்களா? இருந்தாலும் 12ஆம் இடத்துல பலம் பெற்று இருக்கும் அமைப்பு. அவர் 12ஆம் இடத்துல இருந்து இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்வை செய்கிறார். இங்க பாருங்க, சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டாங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு அவ்வளவா பிரச்சனை கொடுக்க மாட்டார். ஏன்னா மீனராசி நேயர்களுக்கு பாருங்க, அவருடைய அதிபதி யாரு? குரு பகவான் ஆவார். குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, சனி பகவானுக்கு நட்பு கிரகமே ஆவார். அவர் குரு மேல சனி பகவானுக்கு மதிப்பு மரியாதை அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, குருவை மதிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறதுனால மீனராசி நேயர்களுக்கும் சரி, மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் சரிங்க, சனியால் அவ்வளவா பாதிப்பு வராது. சரிங்களா? 12ஆம் இடத்துல பலம் பெற்று இருக்கிறதுனால யோகமான அமைப்பாக தான் எடுத்துக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜனவரி மாதம் மீன ராசி நேயர்களுக்கு உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.